சிபி வந்து பிச்சு ஊற்றிடுறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. என்ன காரணம் தெரில, விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம ஜெகதாம்பாள் முன்னாடி வந்து அவங்க அசிஸ்டண்ட் வந்து நிற்கிறாங்க. நீ வந்துட்டியாமா அப்படின்னு சொல்லும்போது, அத்தை நான் எத்தனையோ வாட்டி சொன்னேன் அத்தை, வெளியில் போனேன், அவள் திருப்பி இங்கே வீட்டுக்கு வந்திருக்கானா, எடுத்தது பத்தலை, இன்னும் கொஞ்சம் நிறையா ஜாமான் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போகணுன்னு வந்திருக்கா போல அப்படின்னு சொன்னோன்னே, நிறுத்து மாமா, எனக்கு எல்லா விஷயமும் தெரியும், நீ தேவையில்லாமல் வந்து பேசாதன்னு சிபி வந்து ஜெகதாம்பாள் முன்னாடி எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையே. பாட்டி எனக்கே சொல்கிறதுக்கு சங்கடமாக தான் இருக்குது. மாமா மேலே நான் மதிப்பு மரியாதை எல்லாம் வச்சுருந்தேன், ஆனால் அது எல்லாம் போலின்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. ஏன்பா என்னாச்சு? தமிழரசி மேலே பழி போட்டது வேறு யாரும் இல்லை, என்னோட அம்மாவும் உங்களோட மாப்பிள்ளையும் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். இனிமேட்டு பேசுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஜெகதாம்பாள், என்னப்பா சொல்லிகிட்டு இருக்க, இது எல்லாம் உனக்கு யார் சொன்னது? எனக்கா வெண்பா தான் சொன்னான். ரைட்டு விடு, மாமா அப்பாவை மட்டும் மாட்டி விடல, என்னையும் சேர்த்து தான் மாட்டி விட்டாங்க. அப்போனா தமிழரசி இங்கே இருக்கிறது யாருக்கும் பிடிக்கல, அதுக்காக தான் திட்டமிட்டு இது மாதிரிலாம் செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நீங்கள் நிறுத்துங்க பாட்டி, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சிபி வந்து பேசலான்னு வராங்க. பாவம்னு கொஞ்சம் கூட தெரியலையா, ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. கணேசன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய், இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா? என்னையா நினச்சிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டில் ஒரு கௌரவம்னு ஒன்று இருக்குது, எல்லாரும் இஷ்டத்துக்குன்னு செலவு பண்ணுவீங்கன்னு நினச்சேன். நான் அதிகமாக வந்து சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் கண்ணு முன்னு தெரியாமல் நீங்கள் மாட்டுக்கு இஷ்டத்துக்கு வந்து மாதம் மாதம் வந்து கோடி கணக்கில் வந்து செலவு பண்ணிகிட்டு இருக்கீங்க. பொறுப்பாக இருப்பான்னு நினச்சி பேரனை வந்து கூட்டிகிட்டு வந்தேன், அவன் இப்போ பொறுப்பாக வந்து இருக்கான். வயசான நீங்கள் இப்படி அநியாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கும் பொண்ணெல்லாம் இருக்கால்ல, அவன் மேலே யாரும் இது மாதிரி பழி போட்டிருந்தா இப்படியா வந்து பண்ணுவீங்க? எங்கள் பொண்ணு ஏன் இது மாதிரிலாம் வந்து அடுத்தவங்க வீட்டில் போய் இருக்க போகிறா? எங்கள் வீட்டில் தான் ஏகப்பட்ட சொத்தெல்லாம் இருக்கே. கணேசா, நீ பேசுகிறது சரியில்லை. உன் பொண்ணுக்கிட்ட தான் நீ இது மாதிரி வைக்க சொன்னியா? அவள் தான் இது மாதிரி சொன்னானா? நான் இப்படி தான் உன்னை வளர்த்தனா? நீ என்னோட பேத்தி தானே, கொஞ்சம் கூட இப்படிலாம் செய்ய மாட்டியா அப்படின்னு சொல்லி கணேசனை வந்து அடிக்க முடியாமல் வெண்பாவை கண்ணத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீங்கள் என் பொண்ணெல்லாம் அடிக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு. எதுவாக இருந்தாலும் மூணாவது மனுஷி முன்னாடி இப்படியெல்லாம் பேசக்கூடாது. நீ இப்படி தானப்பா நியாயமாக வந்து நடந்துக்கிட்ட. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்னப்பா உனக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்க முடியும்? இது கணேசா உனக்கு விழுக வேண்டிய அடி. உன் வயசு தான், இந்த வீட்டோட மாப்பிள்ளையாக வேற இருக்க. நான் இது நாள் வரைக்கும் பயன்படுத்தினதே இல்லை. என்னை பேச வச்சுட்டல்ல, உங்கள் அம்மா என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்க பொண்டாட்டிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா, என் புருஷனை இப்படி தான் வந்து பாப்பியா? என்னம்மா தப்பு இருக்குது? நாங்கள் செஞ்சதில் ஏதோ நியாயம்னு பேசிகிட்டு இருக்க. எல்லாத்தையும் யாரும்மா அவ அவகிட்ட வந்து கொடுத்து வச்சுக்கிட்டு நாங்கள் ஒவ்வொரு வாட்டியும் இப்படி நடந்துக்கணும் அப்படி நடந்துக்கணும், சாப்பிட்றது கூட எல்லாருக்கும் ஒரே சாப்பாடுங்கிற மாதிரி சொல்கிறீங்க. சம்பாதிக்கிறது எல்லாம் எதுக்கு? செலவு பண்ண தானே. நீங்கள் ஓவராக வந்து பண்ணிகிட்டு இருக்கீங்க.
ஒழுங்கு இல்லாமல் நீங்கள் நேர் பாதையில் இல்லாமல் இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது உங்களை தட்டி தட்டி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கா நம்ம தமிழரசி. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவளை பார்த்தா உங்களுக்கு உறுத்த தான் செய்யும். அது கரெக்டாக ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதனால் நீங்கள் இதுவும் பேசுவீங்க இன்னமும் பேசுவீங்க. இப்படியெல்லாம் பண்ணுறதுக்கு நீங்கள்லாம் இந்த வீட்டிலேயே இருக்க வேணாம். இந்த வீட்டை விட்டு நீங்கள் எல்லாரும் போகலாம். என் பொண்ணையும் சேர்த்து தான் சொல்கிறேன். பாட்டி என்ன பாட்டி சொல்கிறீங்க, அப்பாவையும் எங்களையுமா வீட்டை விட்டு போக சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க பொண்ணுக்கு வந்துச்சே பாருங்க கோவம். பக்கத்தில் இருக்கிற பொருளை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, கண்டவங்களுக்காக பெத்த பொண்ணை மாப்பிள்ளையும் பொண்ணையும் வீட்டை விட்டு போக சொல்கிற, இதெல்லாம் நியாயமாவா இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, நியாயத்தை பற்றியெல்லாம் நீ எதுவும் பேசாத, நீ பண்ணுறது எல்லாமே வந்து அநியாயம். அப்படி இருக்கிறப்ப என்கிட்ட நியாயத்தெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. இந்த ஜனா ஒரு முடிவு எடுத்துட்டா அதுக்கு எல்லாருமே வந்து கட்டுப்பட்டு தான் இருக்கணும், தெரியும் இல்லை அம்மா நீ பண்ணுறதெல்லாம் ரொம்ப தப்பாக இருக்குன்னு சொன்னோன்னே கணேசன் வந்து சொல்கிறாப்புல, இனிமேட்டு இங்கெல்லாம் இருக்கணும்லாம் எனக்கு தேவையே இல்லை. என்னத்தை உங்கள் நல்லல்லே இருந்ததுனால உங்களை விட்டால் எனக்கு சம்பாதிக்கிறதுக்கும் செலவு பண்ணுறதுக்கும் காசு இல்லைன்னு நினச்சிங்களா? சரி தம்பி, இங்கே இருக்கிற வரைக்கும் என் நல்லல்லே இருந்துட்டீங்க, அதனால் நீங்கள் இன்னமும் பேசுவீங்க, இதுக்கு மேலேயும் பேசுவீங்க. வெளியில் போய் பார்த்தா தான் பணத்தோட அருமையை தெரியும். வீட்டுக்குள்ளே இருந்த வரைக்கும் ஒன்றும் தெரியலல்ல, போங்க, உங்களை யாரையும் தடுக்கலை, முடிஞ்சால் சாதிச்சு காட்டுங்க. ஏங்க இந்த வயசுக்கு மேலே வீட்டை விட்டு போகணுன்னு தலையெழுத்தா? இதை கேட்டதுக்கப்புறமேட்டுக்கும் என்னால் இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாது, நீங்களே இந்த வீட்டிலேயே இருந்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு பெட்டி படுக்கையெல்லாம் வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து, மேடம் அவங்க ஏதோ கோவத்தில் இது மாதிரி சொல்லிட்டாங்க, நீங்கள் இது மாதிரிலாம் வந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாட்டியோட மனசை மாற்றுறதுக்காக நம்ம தமிழரசி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ சந்தோஷமாக நீங்கள் மாட்டுக்கு எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து முடிவெடுக்கிறீங்க, இனிமேட்டு யாருங்க நம்மளை மதிப்பா? இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு மரியாதை. பின்ன அதுக்குன்னு நான் என்ன அவள் முன்னாடி தோற்று போய் நிற்கணுமா? அதுவும் உங்கள் அம்மா என்ன பேச்சு பேசுகிறாங்க, வீட்டோட மாப்பிள்ளைங்கிறாங்க, வெளியில் போனால் நாலு காசு உன்னால் சம்பாதிக்க முடியுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நான் சும்மா இருக்கணுமா அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னே எனக்கு புரியலைங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப பெட்டி படிக்கையோட வராங்க. அத்தை நீங்கள் எங்களை போக சொல்லிட்டீங்களே, எனக்கு சந்தோஷம்தான், பரவாயில்ல, கவலைப்படாதீங்க, நான் உங்கள் பொண்ணையும் பேத்தியும் கஷ்டப்பட விட்டுற மாட்டேன். என் பொண்டாட்டியும் என் பொண்ணையும் எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப, இந்த வாட்டி மன்னிச்சிருங்க, அடுத்த வாட்டி எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு தமிழரசி சொல்கிறப்ப, நாங்கள் சொல்லியும் கேட்கல, உங்கள் பொண்ணு சொல்லியும் கேட்கல, ஆனால் தமிழரசி சொன்னால் நாங்கள் இந்த வீட்டில் இருக்கணுமா? தேவையே இல்லை. சரி கணேசா, நான் சொன்னது தப்பு தான், நீ உள்ளே போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, பாட்டி எங்களுக்கு என்ன செய்யணும்னு தெரியல, உங்ககிட்டேருந்து இது மாதிரி ஒரு வார்த்தை வரும்னு நான் எதிரே பார்க்கல அப்படின்னு சொல்கிறப்ப, மாமா நான் வேணும்னு உங்களை மாட்டி விடணும்னு சொல்லலை, நீங்கள் பண்ணதெல்லாம் தப்பு தான், புரிஞ்சுக்க. யாரை வேணாலும் தப்பு செஞ்சால் மாற்றிடலாம்ப்பா, ஆனால் சொந்த பந்தம் முன்னாடி இப்படி நிற்கணுன்னு எனக்கு கடவுள் வந்து எழுதியிருக்காரு, இதை நினச்சாதான் எனக்கு கஷ்டமாக இருக்குது. சரி மாப்பிள்ள, நான் எதுவும் மனசில் எதுவும் வச்சுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சோகமாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க.